ஒருத்தர் போலீஸ் மேல வந்து ஒரு குற்றச்சாட்டு சுமத்தி
யாராவது சுமத்துங்க, நீங்க எழுதி கொடுங்க. அது நம்ம யாரு வந்தாலும் ஆடியோ அங்கதான் வந்து என்கொயரி பண்ணுவாரு.
எது எழுதி கொடுத்துட்டு வச்சுக்கிறதுக்கா?
ஆடியோ வருவாரு, என்கொயரி பண்ணுவாரு ஆடியோ வந்து.
எங்க வந்து என்கொயரி பண்ணுவாரு? இப்ப நீங்க திட்டமிட்டு நீங்க பண்ற மாதிரி இருக்கு. அதெல்லாம் எழுதி தடை தளிக்கிறதுக்கு.
ஆமா சார், எல்லாம் திட்டமிட்டு.
இல்ல, இப்ப எதுக்கு இப்படி பண்றீங்க நீங்க? இங்க இருங்க, யாருமே எங்க இருந்து ஊர்ல இருந்து போவேணாம். அப்ப இவரே எடுத்துட்டு போய் இவரே எல்லாம் பண்ணிக்கிட்டோம்.
ஆமா, நாங்க வர மாட்டோம், நாங்க வர மாட்டோம்.
யாரும் போக வேணாம்.
நீங்க இங்க தூக்குனா நாங்க ரோட்ல மறியல் போடுவோம். நாங்க ரோட்ல
வாங்க வாடா. ஏ கொஞ்சம் வழி விடுங்க, இருங்க இருங்க.
அதான் உங்க நீங்க தான் சொல்லணும், நீங்க தான் சொல்லணும். அதான் அவங்ககிட்ட உங்க இது ஊர்க்காரங்க சொல்லணும். நீங்க நாட்டாமைட்ட
ஏய், அவர் சொல்றா கேளுங்கப்பா, நில்லுங்க. நீங்க சொன்னதவே சொல்லிக்கிட்டு இருக்க நீங்க நில்லுங்களே.
அது எப்படி கேட்பாங்க? கேட்காம இருக்க போய் தானே இப்படி இருக்காங்க.
அவரை
எல்லாத்தையும் நான் அதை போட்டு பாருங்க, அந்த பிரச்சனை வராது. உங்களுக்கு உண்மையான தகவல் வரும். எங்கேயும் நான் சொல்றேன், உங்களை நம்புறேன். நாங்க எதுவும் சொல்லல. நீங்க ஒரு வீடியோவை காட்டுறீங்க, சரி அது உண்மை எல்லாம் காட்டியிருக்கு.
இல்ல எல்லாமே நான் வரக்கூடிய எல்லாருமே விளக்கம் ஒவ்வொரு குற்றச்சாட்டு இவர் ஒரு குற்றச்சாட்டு இவர் ஒரு குற்றச்சாட்டு எல்லாமே சொல்லியாச்சு. பொம்பளை ஜாக்கெட்டுக்குள்ள கை வைப்பது அந்த போலீஸ் இல்லை பண்ணல. ஆனால் செல்லை பறிச்சது உண்மை. எப்படின்னா நம்ம உள்ள இருந்துட்டு வெளியே எடுத்து வீடியோ பண்ணும்போது அந்த அவர் பறிச்சிருக்காரு. பறிச்சு செல்லையும் கொண்டு வர்றாரு, வண்டியை கொண்டு வர்றாரு. செல்லையும் திருப்பி கொடுத்து விட்டாரு. வண்டிக்கு மட்டும் எஃப்ஐஆர் போட்டு போனனால கொஞ்சம் ப்ராசஸ்.
அதே மாதிரி செல்வின் ஒன்று சொல்றேன் கேட்டுக்கோங்க. செல்வின் மிகப்பெரிய கம்யூனிட்டி ஹராஸ்மெண்ட் உள்ள உள்ள ஒரு காவல் ஆய்வு காவல்துறைங்கிறத நான் வந்து என்னால நிரூபிக்க முடியும். மூணு நாலு இடத்துல அவர் அப்படி நடந்துக்கிறாரு. ஒரு கபடி மேட்ச்ல இதே சுந்தராஜபுரம் ஆப்போசிட்ல நடந்ததால நம்ம பையன் ஒரு பையில போய் அடிச்சு நெஞ்சில கை வச்சு வெளியே தள்ளி ப்ரோக்ராம்
இருங்க சார், இங்க நடந்துச்சு சார், இங்க நடந்துச்சு. ஆடல் மாடல் ப்ரோக்ராம் வச்சுக்கிட்டு இருக்கேன். வச்ச உடனே பத்தரை டைம் காட்டிருக்காங்க, பத்து மணி டைம் சொல்லியிருக்காங்க அவங்க. ரெண்டு பாட்டு ஆடட்டும் சார், ரெண்டு பாட்டு ஆட விடல. இதே மாங்குடியில பன்னெண்டு மணி வரைக்கும் ஆடுறாங்க.
அது அப்படிதான் பண்ணுவாப்ல செல்வின்.
எப்படி ஆடுறாங்க?
அதான் இதுதான் செல்வின் அவங்க பண்றது உண்மையிலே சார்.
எப்படி ஆடுறாங்க சொல்லுங்க, எப்படி ஆடுறாங்க?
இதெல்லாம் தொடர்ந்து செல்வின் மேல குற்றச்சாட்டு இருக்கு.
ரெண்டு பாட்டு இருக்கு சார், நான் ஆட விடுன்றேன். நீ ஆட விடக்கூடாது, நிப்பாட்டுன்னு பாட்டு இல்லாட்டி ரேடியோலாம் கேஸ் போடுவோம்ட்டாரு.
அதெல்லாம் இல்ல, அது கேட்டா அவங்களுக்கு ஒரு சப்போர்ட்டு சார். செல்வின் வந்து அப்படிதான் பண்ணுவாருங்கிறதுக்கு எங்கள்கிட்ட நிறைய இருக்கு. இந்த மாதிரி நீ ஆரம்பிச்சா இனி நாங்க இன்னைக்கு சாயந்தரம் எல்லா நாட்டாமைய கூட்டம் போடுவோம்ல, கூட்டத்துல பாருங்க எவ்வளவு குற்றச்சாட்டு வருதுன்னு.
போன வருஷம் தைப்பொங்கலுக்கு இதே தைப்பொங்கலுக்கு சார், இதே போன வருஷம் தைப்பொங்கலுக்கு
சரி விடுங்க, நீங்க என்னன்னு சொல்லு.
சரி ஓகே பாப்போம்.
தான்.
சரி சரி சார்.
ஆ சரி. ராஜபாளையத்துக்கு உட்பட்ட ராஜபாளையம் தாலுகாவுக்கு உட்பட்ட நக்குநேரி கிராமத்துல செல்வகுமாருங்கிற ஒரு மாற்றுத்திறனாளி வந்து இன்னைக்கு காலையில வந்து தூக்குமாட்டி இறந்துட்டாரு.
ஒரு நிமிஷம் அண்ணா. ஆ ஆ.
அவர் இறந்ததுக்கு காரணம் அவர் வந்து பாட்டில் வித்தாருன்னு சொல்லி காவல்துறையினர் கைது செய்யப்பட்டிருக்காரு. அது என்ன கைது செய்யப்பட்டிருக்காருன்னா, தொடர்ந்து காவல்துறையால் வந்து மாசம் வந்து அவங்க கேட்கிறப்ப பணம் செலுத்தி அவர் வந்து பாட்டில் வியாபாரம் பார்த்துக்கிட்டு இருந்திருக்காரு. இதுதான் உண்மை. பணத்தை வாங்கிட்டு வியாபாரம் பண்ண விட்டுருக்காங்க. ஊர்ல இருந்து ஊருக்குள்ள வியாபாரம் பண்ணக்கூடாதுன்னு தடுத்திருக்காங்க. தடுத்ததுனால இவர் வியாபாரத்தை நிறுத்திட்டாரு. நிறுத்தினதுக்கு அப்புறமும் நீ வித்தே தீரணும் அப்படின்னு சொல்லி இவர்கிட்ட வந்து பிரச்சனை பண்ணியிருக்காங்க. வேற வழி இல்லாம இவர் பாட்டில வாங்கியிருக்காரு. காவல்துறைக்குள்ள இரண்டு குரூப் ஜாதிய வன்மத்தோட, அதாவது இங்க வந்து காவல்துறையில நடக்கிறது ஜாதி பிரச்சனை தான் நடக்குது. தேவேந்திர